கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே எத்தனையோ கடவுள்களை மனிதர்கள் பின்பற்றி வரும்போது நான் ஏன் கிறிஸ்துவை மட்டும் ஆண்டவராக தொழுது கொள்ள வேண்டும், அவரை மட்டும் பின்பற்ற வேண்டும்? எபிரெயர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின் பின் பகுதியையும் மூன்றாம் வசனத்தையும் நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இவரை, அதாவது இயேசு கிறிஸ்துவை, சர்வத்திற்கும் சுதந்திரவாளியாக பிதாவானவர் நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தாலே தாங்குகிறவராய் தமிழே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். இயேசு கிறிஸ்துவின் ஆறு சிறப்பான பண்புகளை இந்த வசனங்களிலே நாம் வாசிக்க கேட்டோம். முதலாவது, அவர் சுதந்திரவாளி. அதன் பொருள் He is the master or owner of all things. எல்லாவற்றின் மீதும் அதிபதியாக, இல்லை எல்லாவற்றின் உரிமையாளராக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நம் கண்ணால் காணும் படைப்புயிர்களாக இருந்தாலும் சரி, நம் கண்களால் பார்க்க முடியாத நுண்ணுயிர்களாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தும் கிறிஸ்துவுக்கு சொந்தம். இரண்டாவது, இயேசு கிறிஸ்து சகலத்தையும் சிருஷ்டித்தவர் என்று வேதம் கூறுகிறது. இந்த எபிரெயர் ஒன்றாம் அதிகாரத்தில் மட்டுமல்ல, கொலோசியர் ஒன்றாம் அதிகாரத்திலும் அதை நாம் வாசிக்கின்றோம். சகலமும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. மனிதன் ஏதோ இயற்கையிலே தன்னிச்சையாக தோன்றினவன் அல்ல. அவனை இயேசு கிறிஸ்துவானவர் திரியேக தேவன் சிருஷ்டித்து இந்த உலகிலே வாழ வைத்திருக்கிறார். மூன்றாவதாக, திரியேக தேவனை பரிபூரணமாக நமக்கு வெளிப்படுத்தினவர் கிறிஸ்து என்று வேதம் கூறுகிறது. இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து, பிதாவை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை, கிறிஸ்துவே பிதாவை நமக்கு வெளிப்படுத்தினார். அதன் பொருள், தெய்வத்துவத்தின் பரிபூரணம் அனைத்தும் கிறிஸ்துவிலே வாசமாய் இருக்கிறது. நான்காவதாக, இயேசு கிறிஸ்துவே சகலத்தையும் பராமரிக்கிறவர் என்று வேதம் கூறுகிறது. சக சகலத்தையும் தன்னுடைய வசனத்தினாலே, தன்னுடைய வார்த்தையினாலே அவர் தாங்குகிறவராக இருக்கிறார். அவரே சூரியனை உதிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அவரே மழையை வர்ஷிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அவரே பயிர்களை விளைய செய்கிறவராக இருக்கிறார். அவரே நமக்கு ஜீவனை கொடுப்பவராக இருக்கிறார். அவரே சகலவற்றையும் பராமரிக்கும் கர்த்தர். இப்போ ஒரு சில மதங்களில் நம்ம மேலே குறிப்பிட்ட குறிப்பிட்ட இந்த நான்கு காரியங்களை தங்களுடைய கடவுள்களுக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, சொந்தமாக கொண்டாடலாம். ஆனால் அடுத்த இரண்டு காரியங்கள் வேற எந்த மதத்தில் உள்ள எந்த கடவுளுக்கும் உரிமை கொண்டாட முடியாத இரண்டு சிறப்பு இயல்புகள்.
இத்தனை மகத்துவமுள்ள சிருஷ்டி கர்த்தாவாகிய தன்னுடைய வார்த்தையினால் உலகத்தை பராமரிக்கிற கிறிஸ்துவானவர் மாம்சத்திலே நம்முடைய பாவங்களை நீக்குவதற்காக மனித அவதாரம் எடுத்தார். He came in flesh to be sacrificed for our sins. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நாம் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று பாவமற்ற நித்திய தேவகுமாரனாகிய சிருஷ்டி கர்த்தரான இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். மனிதனாக இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களை சுமந்தவராய் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து தன்னை விசுவாசிக்கிறவர்களின் பாவத்தை மன்னிக்கும் அதிகாரமுடையவராக இருக்கிறார். ஆறாவதாக கிறிஸ்துவை குறித்து கூறப்பட்டிருக்கிறது, அவர் உன்னதத்திலே மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். அதன் பொருள், இயேசு கிறிஸ்து பாவ மனிதர்களுக்காக தன்னையே பரிகார பலியாய் அர்ப்பணித்ததை பிதாவானவர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய பாடு மரணமும் உயிர்த்தெழுதலும் மனிதனுடைய பாவ மன்னிப்பிற்காக அங்கீகரிக்கப்பட்டது. இன்றைக்கு யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு அருளப்படும் என்பது நிச்சயம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணியை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறார். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டிலே பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக சென்று மனிதர்களுடைய பாவத்திற்காக மன்றாடும் போது அவனால் அங்கே உட்கார முடியாது. அவன் நடந்து கொண்டே மன்றாட வேண்டும். ஏனென்றால் அவனுடைய பலி அந்த மனிதர்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு போதுமானது அல்ல. அவன் கர்த்தருடைய இரக்கங்களை வேண்டி அங்கே நடந்து கொண்டே அவன் செபிக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்துவோ அமர்ந்திருக்கிறார் என்பது எதை குறிக்கிறது என்றால், கிறிஸ்துவானவர் மனிதர்களுடைய பாவங்களுக்காக தன்னையே பரிகார பலியாக அர்ப்பணித்ததை பிதாவானவர் ஏற்றுக்கொண்டார். எனவேதான் இயேசு கிறிஸ்து மட்டும் நமக்கு போதும். எதற்காக இந்த நிருபத்தை தொடங்கும் பொழுது இந்த காரியத்தை சொல்லி எபிரேயருக்கு ஆக்கியோன் சொல்கிறார்? ஏனென்றால் யூதர்கள் தேவதூதர்களை உன்னதமானவர்களாக கருதினார்கள், மோசேயை உன்னதமானவனாக கருதினார்கள், அதே போல கடவுளின் வாக்குத்தத்தங்களை உன்னதமாக கருதினர், பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களை உன்னதமாக கருதினர். இப்போ இயேசு கிறிஸ்துவானவர் மனித அவதாரம் எடுத்து வந்தபோது அவரை ஆபிரகாமோடும் மோசேயோடும் பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தோடும் பழைய ஏற்பாட்டின் வாக்குத்தத்தங்களோடும், இல்லை இவர் தேவதூதர்களையும் பெரியவரா என்று இப்படிப்பட்ட அவர்களுடைய புண்ணிய அடையாளங்களோடு அவரை ஒப்பிட்டார்கள். ஆனால் கிறிஸ்துவோ அவர்கள் எல்லாவற்றிலும் மோசேயை காட்டிலும் ஆபிரகாமை காட்டிலும் பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தை காட்டிலும் தேவதூதர்களை காட்டிலும் மேலானவராய் இருக்கிறார். அவர் மட்டுமே போதும். இன்றைக்கும் கூட பரிதாபமாக அநேக கிறிஸ்தவர்கள் சில ஊழியர்களை மிகவும் புனிதமானவர்களாக கருதுகிறார்கள்.
ஒரு சில கிறிஸ்தவர்கள் மரியாள் பரிசுத்தவான்களிடத்திலே ஜெபிப்பதன் மூலமாக தங்களுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் விண்ணுலகை விட்டு மண்ணுலகிற்கு வந்தது நம்மை பிதாவோடு சேர்ப்பதற்காக. எனவே அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு போதும். நம்ம ஜெபம் பண்ணுறப்போ மரியாள் மூலமாகவோ இல்லையென்றால் புனிதர்கள் மூலமாக ஜெபித்தால் அந்த ஜெபத்திற்கு அதிக வல்லமை உள்ளதென்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் மரியாளிலும் பெரியவர், புனிதர்களிலும் பெரியவர், அதே போல இந்த உலகத்தில் காணப்படும் எந்த தேவ ஊழியனை காட்டிலும் பெரியவர் கிறிஸ்து. அந்த கிறிஸ்து நமக்கு போதுமானவராக இருக்கிறதுனால அந்த இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் எப்போதும் பிதாவை நெருங்கி சேரலாம். எனவே அந்த உன்னதமான கிறிஸ்துவை பிடித்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.